சாரதா அனாமிகான்னு மாமியார் மருமக கிருஷ்ணாபுரம்னு ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் பசுகளும் எருமைகளும் இருந்துச்சு. அத்தை மருமக ரெண்டு பேரும் காலையிலேயே சீக்கிரமா எழுந்து எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணிட்டு பாலை கறப்பாங்க. அத்தை அந்த பாலை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் வித்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அத்தை பால் வியாபாரம் செஞ்சாங்க. பால் நல்லா திக்கா நல்லா இருந்துச்சு. அதனால சாரதா பால்காரின்னு ரொம்ப நல்ல பேர் வந்துச்சு. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்படி ஒரு நாள் அத்தை அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டாங்க. என்னவோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் லாபமே இல்ல. லாபம் வர என்ன வேணும்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஆனா எனக்கு ஊர்ல நல்ல பேரு இருக்கு. அந்த பேரை வச்சுக்கிட்டு கலப்பட பால் வித்தா பயமா இருக்கு. என்ன பண்றதுனே புரியல. பேரு கெட்டு போகாம அதிக லாபம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அத்தை. இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பட்டணத்துக்கு போனாங்க. கொஞ்சம் பேர்கிட்டேந்து கலப்பட பால் எப்படி தயாரிக்கணும்னு கத்துக்கிட்டாங்க அத்தை. இந்த விஷயத்த கத்துக்கிறதுக்காக நிறைய பணம் கொடுத்தாங்க. இந்த விஷயத்த பத்தி யாரும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் கூட வாங்கிக்கிட்டாங்க அவங்க. கலப்பட பால் எப்படி தயாரிக்கணும்னு கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் திரும்ப ஊருக்கு வந்தாங்க அத்தை. யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரூம்ல கலப்பட பால் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பாலு திக்கா இருக்கணும்னு கொஞ்சம் எண்ணெய், பால் பவுடர், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்து நல்லா திக்கா பால் ஆக்குனாங்க. அப்புறம் அந்த பாலை எடுத்துக்கிட்டு போய் நல்ல பாலோட கலந்தாங்க. இப்படி கலப்பட பாலை விற்க ஆரம்பிச்சாங்க அத்தை. வெறும் ஒரே மாசத்துல செம்ம லாபம் கிடைச்சது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அத்தைக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஐயோ கடவுளே, நான் இதை நினைச்சு கூட பார்க்கல இவ்ளோ லாபம் வரும்னு. நான் 3 மாசம் உழைச்சு சம்பாதிச்ச பணம் ஒரே மாசத்துல கிடைச்சிருச்சு. இது சூப்பரா தான் இருக்கு. யாருக்கும் தெரியாம எப்படி பாலை கலப்படம் செஞ்சு அதிக லாபம் சம்பாதிச்சுக்கணும் அப்படின்னு அத்தை நினைச்சுக்கிட்டாங்க. அத்தை பணத்தை எண்றத பார்த்தா அனாமிகா, அத்தை இந்த மாசம் எப்படி இவ்ளோ பணம் வந்தது? பாலும் நிறைய வருது. இப்பெல்லாம் பார்த்தா நீங்க மட்டும் தனியா பால் கறக்குறீங்க. எனக்கு ஒன்னும் புரியல அத்தை. ஏதானும் பயங்கரமான ஆகாரம் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு? ஆமா அனாமிகா, அதுங்களுக்கு நல்லா போஷாக்கான ஆகாரம் தரேன். அதான் இந்த மாசம் நிறைய பணம் சம்பாதிச்சேன் அப்படின்னு அத்தை சொன்னாங்க. அதுக்கு அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாளைக்கு அத்தையோட பொண்ணு குமாரி அவ குழந்தைய கூட்டிக்கிட்டு அங்க வந்தா. குமாரிய பார்த்த உடனே சாரதா அனாமிகா ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். அவளை சந்தோஷமா வரவேற்த்தாங்க. என்னம்மா தனியாவா வந்திருக்க? உன் புருஷன் கூட வரலையா, தனியா வந்திருக்க? அம்மா, அவர் ஏதோ முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்காரு. அம்மா, உனக்கு ஒரு நல்ல செய்தி, நான் மறுபடியும் அம்மா ஆக போறேன்.
அதை கேட்ட சாரதாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வாட்டி கண்டிப்பா பொம்பளை புள்ள வேணும், பெண் குழந்தை பிறந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அனாமிகாவும் அவளோட ரொம்ப ஆசையா பேசிக்கிட்டு இருந்தா. அண்ணி நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு குமாரி. அப்புறம் குமாரி இடுப்புல இருந்த குழந்தைய அனாமிகா வாங்கிக்கிட்டா. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில அந்த குழந்தை பாலுக்காக அழுதுகிட்டே இருந்துச்சு. சாரதா அப்பதான் கரெக்டா கலப்பட பால் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. இத பத்தி எதுவும் தெரியாத குமாரி பாலை காய்ச்சி குழந்தைக்கு கொடுத்துட்டு இருந்தா. அப்போ சாரதா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பால் பாட்டில உடனே தள்ளி விட்டாங்க. அம்மா என்ன பண்ற, ஏன் தட்டி விட்ட? பைத்தியம் புடிச்சிருக்க உனக்கு? ஏய், உனக்கு ஒன்னும் தெரியாத, வாயை மூடிட்டுரு அப்படின்னு ஓரமா கூட்டிட்டு போனாங்க. அது கலப்படம் செஞ்ச பாலுன்னு லாபத்துக்காக தான் கலப்படம் செஞ்சு விக்கிறாங்கன்னு பொண்ணுகிட்ட சொன்னாங்க. வாயை மூடிக்கிட்டு இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னாங்க. வேணும்னா கலப்படம் பண்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பாலை எடுத்து வச்சிடலான்னு அவங்க பொண்ணுகிட்ட சொன்னாங்க. அம்மா, நீ என்ன பண்றன்னு உனக்கு புரியுதா இல்லையா? நம்ம குழந்தைன்னு வந்த உடனே நீ ஆரோக்கியத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க. மத்தவங்க குழந்தைக்கும் இப்படி தானம்மா ஆகும். அம்மா, இது ரொம்ப தப்புமா. வெளியில பசங்களுக்கு எதான ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு தான் கஷ்டமாயிடும்மா. அடியே, உனக்கு ஒன்னும் தெரியாது, வாயை மூடிட்டு இருன்னு சொல்றேன்ல. எல்லாரும் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க என்னோட தெரியுமா? என்னென்னவோ வேலையெல்லாம் பண்றாங்க. அவளை திட்டி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் அனாமிகா கேட்டுக்கிட்டு இருந்தா. அனாமிகா தான் மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டா, என்ன துரோகம் பண்றீங்க அத்தை நீங்க? பாலுனாலே சின்ன பசங்க தானே நிறைய பேர் குடிப்பாங்க. இத போய் கலப்படம் செஞ்சீங்கன்னா அவங்க ஆரோக்கியம் என்ன ஆகும்? உங்களுக்கும் கர்ப்பமான ஒரு பொண்ணு இருக்கால்ல, பேராசையில இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பாக்கல அத்தை அப்படின்னு அனாமிகா ரொம்ப வருத்தப்பட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு குமாரி அங்க வந்தா. அண்ணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். குமாரி, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க அம்மா பண்ற கலப்பட வியாபாரம் பத்தி தானே? நான் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். அண்ணி, இது பெரிய தப்பு தானே அண்ணி? நீங்க சொல்லுங்க. எங்க அம்மா என் பேச்சே கேட்க மாட்றாங்க. எவ்ளோ குட்டி குழந்தைங்க வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்காங்க எங்க அம்மா. குமாரி, உன் பேச்சு என் பேச்சு எதையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு புத்தி வரணும்னா நம்ம தான் ஏதாவது யோசிக்கணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இங்க இருக்கா, அவ ஃபுட் இன்ஸ்பெக்டர். அவளை கூப்பிடுறேன், நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் சொல்றேன். இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம அவ மட்டும் அவங்களோட பேசி அவங்களுக்கு புத்தி சொல்வான். அதுக்கு குமாரி சரின்னு சொன்னான். அடுத்த நாள் காலையிலேயே அவ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். இதெல்லாம் கேட்டு அவளோட ஃப்ரெண்டு நான் வரேன்னு சொல்லி கிளம்பி அனாமிகா வீட்டுக்கு வந்தா. அப்பதான் அத்தை கரெக்டா பாலை கலப்படம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பாலை விற்க நல்லா ரெடியா இருந்தாங்க. அப்பதான் அனாமிகாவோட ஃப்ரெண்டு அங்க வந்தா. அப்போ அத்தை அவளை பார்த்தாங்க.
யாருமா நீ? என்ன வேணும்? பால் ஏதாவது வேணுமா? ஆமாமா, பால் தான் வேணும். ஆனா குடிக்கிறதுக்கு இல்ல, அத டெஸ்ட் பண்ண. அது கேட்ட உடனே அத்தைக்கு ஆச்சரியமா ஆயிடுச்சு. எதுக்குமா டெஸ்ட் பண்ணணும்? நல்லா சுத்தமான பாலா விக்கிற. ஆமா, நீ யாரு? அவ உடனே அவளோட ஐடி கார்டை எடுத்து காமிச்சா. நான் ஃபுட் இன்ஸ்பெக்டர்னு சொன்னா. என்னங்க, நாங்க நல்லா சுத்தமான பால் தான் விற்கிறோம், கலப்படம்லாம் இல்ல. இந்த விஷயம் சோதனை செஞ்சா தானே தெரியும். சோதனைய ஃபர்ஸ்ட் நான் பண்றேன். எங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் இல்ல, டெஸ்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்க வீடு ஃபுல்லாத்தையும் செக் பண்றேன், அப்புறம் பாலையும் செக் பண்றேன். அதுக்கு அத்தை ஒத்துக்கவே இல்லை. ஃபுட் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் கண்டுக்காம வீட சோதனை செய்ய போனாங்க. அங்க கலப்பட பால் செய்ய தேவையான திங்ஸ் எல்லாம் இருந்ததை பார்த்த உடனே செம ஆச்சரியப்பட்டாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அனாமிகாக்கும் குமாரிக்கும் கூட டென்ஷன் ஆயிடுச்சு. இப்ப சொல்லுங்க, நீங்க கலப்படம் பண்ணலையா? இப்படி செஞ்சு எவ்வளோ பேர் உயிரை எடுத்திருக்கீங்களோ நீங்க. உங்களை இந்த ஊரை விட்டே துரத்தணும். ஜெயில வச்சாதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும். இதெல்லாம் கேட்ட உடனே அத்தைக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அம்மா, உன் காலில் விழுந்து கெஞ்சி கேக்குறம்மா, ஏதோ பணத்தாசையில இப்படியெல்லாம் பண்ணிட்டேம்மா. போலீஸு, கேஸு, கோர்ட்டு இதெல்லாம் என்னால முடியாதும்மா. அவமானமா ஆயிடும்மா. 4 பேருக்கு தெரிஞ்சதுன்னா என் மான மரியாதைலாம் போயிடும். மேடம், இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காது. தயவு செஞ்சு இந்த வாட்டி எங்க அத்தையை விட்டுருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு அனாமிகா ஃபுட் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்டுக்கிட்டா. குமாரி கூட கெஞ்சி கேட்டுக்கிட்டா. அப்புறம் அந்த ஃபுட் இன்ஸ்பெக்டர் இப்படி சொன்னாங்க. அப்படின்னா சரி, விட்டுடுறேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் மாசத்துக்கு மாசம் வந்து செக் பண்ணுவேன். மறுபடியும் இதே மாதிரி ஏதான செஞ்சீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், ஜெயிலு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அத்தை இனிமேல் எப்பவும் இப்படி நடக்காதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்க இருந்தது எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க அத்தை. அப்புறம் அனாமிகா அவளோட சிநேகிதி கிட்ட ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னா. அத்தைக்கு நல்ல புத்தி புகட்டினதுக்காக ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவளுக்கு. It's my duty. எல்லாரும் நிஜமாவே உண்மையா இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி கலப்படம்லாம் நடக்காது. சரி, எனிவே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் அன்னிலேருந்து அத்தை கலப்பட வியாபாரத்தெல்லாம் நிறுத்திட்டு சுத்தமா நல்ல வியாபாரம் செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்த அனாமிகா, குமாரி ரெண்டு பேரும் அத்தை இப்படி மாறினதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிருஷ்ணாபுரம்னு ஒரு ஊர்ல சங்கர், அனாமிகான்னு ரெண்டு பேரு காதலிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் தனிமையில ஊருக்குள்ள உள்ள தோட்டத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அனாமிகாவோட அப்பா தோட்டத்துல வேலை செய்யும் போது அவங்கள பார்த்தாரு. அவங்க ரெண்டு பேரும் அவரை பார்த்ததும் அங்கிருந்து வேகமா ஓடிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பேசிக்கிட்டாங்க.
சங்கர், என் அப்பா உன்னையும் என்னையும் பார்த்துட்டாரு. இன்னைக்கு நான் செத்தேன். வீட்டுக்கு போனா என்ன திட்ட போறாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சங்கர் அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தா.
அனாமிகா, ஒன்னும் இல்ல. அதோட நான் யாரு? வெளியாள் யாரும் இல்லல்ல. நானும் இதே குடும்பத்தை சேர்ந்தவன் தானே. நான் உங்க அப்பா கிட்ட பேசுறேன், ஒன்னும் ஆகாது, நீ அழாத
அப்படின்னு சங்கர் சொன்னான். அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டு இங்கிருந்து போலான்னு அங்கிருந்து அவனை அழைச்சுக்கிட்டு வெளியே போனான். இப்படி கொஞ்ச நேரத்துல அவங்க கிராமத்துக்கே போயிட்டாங்க. அனாமிகா ரொம்ப பயந்துகிட்டே இருந்தா. அவ அப்பா வந்தா என்ன சொல்ல போறாருன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் கழிச்சு அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அனாமிகா பயந்துகிட்டே இருந்தா.
அனாமிகா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்து வைடா
அப்படின்னு சொன்னாரு அப்பா. அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுத்து வச்சா. அவரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அது அப்பா, என்ன மன்னிச்சுக்கோங்க. நான் மாமாவை காதலிக்கிற விஷயம் உங்ககிட்ட சொல்லாம தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னான். அதுக்கு அப்பா இப்படி சொன்னாரு.
பைத்தியக்காரி, உனக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, உங்க ரெண்டு பேருக்கும் எப்பவோ ரெண்டு குடும்பமும் நிச்சயம் பண்ணிட்டோம் சின்ன வயசுலயே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற சொல்லு? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு வேணும். உன் அத்தை கூட சொன்னாங்க இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சங்கரோட அம்மா அங்க வந்தாங்க. அனாமிகா அவங்கள பார்த்தா. அத்தை வாங்க, இப்பதான் அப்பா உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அண்ணன், இன்னும் யோசனை எதுக்கு? நாளைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்குவோம். சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிட்டோம். இவங்க இப்படி ரகசியமா சந்திக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அதுக்கு அவங்க பெருசா சிரிச்சாங்க. அவங்க எல்லாரும் சிரிச்சாங்க. அப்படி அவங்க சொன்ன மாதிரியே மறுநாள் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சுது
அடுத்த மாசம் 13ஆம் தேதி நல்ல முகூர்த்தம் இருக்கும்மா. மணி 12:05, நல்ல முகூர்த்த நேரம். அப்பவே கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிருவோம்
அப்படின்னு சொன்னாரு ஐயர். அதுக்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அப்பப்போ சங்கரும் அனாமிகாவும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கல்யாணத்துக்கு 4 நாள் முன்னாடி வீடு பூரா அலங்கரிச்சு ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது கன மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்பா, என்ன திடீர்னு எப்படி மழை பெய்யுது? இது பெருசாயிட்டே இருக்கு. இத பார்த்தா ஒன்னும் நிக்கிற மாதிரி இல்ல.
ஒன்னும் ஆகாதுமா, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் இருக்கு. இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ இந்த மழை கண்டிப்பா நின்னுடும். உன் கல்யாணம் நல்லா நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அப்படின்னு அப்பா சொன்னாரு. அதுக்கு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி இருக்கும்போது அங்க சங்கர் தான் அம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா, இப்பதான் நியூஸ்ல பார்த்தேன், இந்த மழை இன்னும் 4 நாள் தொடரும்னு சொன்னாங்கம்மா. இப்படி இருந்தா இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு தெரியலம்மா. ஐயர் வேற இது ரொம்ப நல்ல முகூர்த்தம்னு சொன்னாரு.
நீ ஒன்னும் பயப்படாதடா, நிறைய தடவை இந்த வெதர் ரிப்போர்ட் தப்பு தப்பா தான் சொல்லுவாங்க. சின்ன மழைன்னா கூட ரொம்ப பெரிய மழைன்னு தான் சொல்லுவாங்க, வீடு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதுக்கு அவன் சரிம்மான்னு சொன்னான். ஆனா மழை 3 நாளா விடாம கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. 3வது நாள் மழை கொஞ்சம் நின்னுச்சு. ஆனா ஊரு ஃபுல்லா வெள்ளமா இருந்துச்சு. அதுக்கு மறுநாள் கல்யாணம். எல்லாருக்கும் என்ன செய்யறதுன்னு ஒன்னும் புரியல. அனாமிகா தன்னோட அப்பா கிட்ட இப்படி சொன்னா. அப்பா, என்ன செய்யறது இப்போ? நம்ம கல்யாணத்தை நிறுத்திடலாமா?
ஆமாம்மா, இப்ப இருக்கிற நிலைமையில உன் கல்யாணம் நடக்க முடியாது. கல்யாணத்தை இன்னொரு நல்ல முகூர்த்த நாள்ல வச்சுக்கலாம்.
அப்பா, அந்த ஐயரு நாளைக்கு ரொம்ப நல்ல முகூர்த்தம்னு சொன்னாரேப்பா. என்னாலும் சரி, இந்த முகூர்த்தத்துல தான் நடக்கணும். நீங்க ஏதாவது செய்யுங்க.
நான் என்ன செய்ய முடியும்மா? ஊரு முழுக்க வெள்ளமா இருக்கு, கல்யாணம் எப்படி செய்யறது? இப்போ நம்ம வீட்லயே இவ்வளவு தண்ணி இருக்கு, பாக்குறல்ல, உறவுக்காரங்க கூட வரலம்மா.
எனக்கு யார பத்தியும் கவலை இல்லப்பா, ஏன் கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு அழுதுகிட்டே அனாமிகா பிடிவாதமா இருந்தா. அதுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. அவரு அந்த தண்ணியிலேயே மெதுவா சங்கர் வீட்டுக்கு நடந்து போனாரு. அங்க சங்கர் கிட்ட இப்படி சொன்னாரு.
ஏன்பா சங்கர், அங்க அனாமிகா இந்த கல்யாணம் நடக்கணும்னு பிடிவாதமா பிடிக்கிறா. இந்த நிலைமையில எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். நீ ஏதாவது தோணுதுன்னா சொல்ல. மாமா, எனக்கு கூட இந்த கல்யாணம் நிக்கிறதுல இஷ்டம் இல்ல. எதுக்கு நான் ஐயர் சொன்னார்ல, இந்த முகூர்த்தம் ரொம்ப அற்புதமா இருக்கும்னு. நம்ம இந்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் செஞ்சா எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் நம்புறேன் மாமா. ப்ளீஸ்.
அவங்க ரெண்டு பேரும் நல்ல முகூர்த்தம்னு நம்புறாங்கண்ணா, நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க சங்கரோட அம்மா. அதுக்கு அவங்க எல்லாரும் நல்லா யோசிச்சாங்க. எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. கல்யாணம் அதே முகூர்த்தத்துல நடக்கும்னு டிசைட் பண்ணாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மறுநாள் அனாமிகா வீட்டுக்கு முன்னாடி எல்லா உறவினர்களும் வந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் அந்த தண்ணியிலேயே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரெண்டு பேரும் அங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளை உட்கார ஒரு மேடை போட ரெடி பண்ணிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருந்தாங்க. அங்க என்ன நடக்கும்னு யாருக்கும் ஒன்னும் புரியல. அனாமிகாவுக்கு கூட ஒன்னும் புரியாம அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தா.
அனாமிகா, அந்த மேடையில உட்காரு.
அத கேட்டு அனாமிகாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. கல்யாண பொண்ணு பல்லாக்குல உட்கார்ந்த மாதிரி இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த மேடையில போய் உட்கார்ந்தா அனாமிகா.
ஐயா, பையனை வர சொல்லுங்க
அப்படின்னு ஐயர் சொன்னாரு. உடனே பையனும் வந்தான். அவனும் அந்த மேடையில உட்காந்துக்கிட்டான். அப்ப ஐயர் தன் மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டாரு.
நானும் எவ்வளவோ கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கேன், இந்த மாதிரி இல்லப்பா. இதுல என்ன ஆச்சரியம்னா, பொண்ணு முன்னாடியே வந்து உட்கார்ந்துருக்கு, பையன் அப்புறம் வரான். இவங்க சடங்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இந்த கல்யாணம் வினோதமா இருக்கு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு அந்த ஐயர்.
முதல்ல ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க.
அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு மாலைய மாத்திக்கிட்டாங்க. அப்போ ஐயர் தாலி கட்டுங்கோன்னு சொன்னாரு. சங்கர் அனாமிகா கழுத்துல தாலிய கட்டினான். உறவுக்காரங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க அவங்க கல்யாணம் ரொம்ப நல்லாவே நடந்து முடிஞ்சுது. அங்க அவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டாங்க, புயல் மழையில கல்யாணம் செஞ்சவங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் வந்தவங்க எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அனாமிகாவும் சங்கரும் அந்த வெள்ளத்திலேயே நடந்து வீட்டுக்கு போனாங்க. இப்படி அனாமிகா பிறந்த வீட்டுலேருந்து புகுந்த வீட்டுக்கு போனா. அப்பா அனாமிகா போன உடனே கொஞ்சம் வருத்தப்பட்டாரு. ஆனா எப்போ இருந்தாலும் பெண் பிள்ளை புகுந்த வீட்டுக்கு தானே போகணும்னு மனசை தேத்திக்கிட்டாரு. இங்க அனாமிகா தான் காதலிச்ச பையனே கல்யாணம் செஞ்சுக்கிட்டதால ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனா அப்பாவை விட்டுட்டு வந்ததுல ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டும் இருந்தா. அனாமிகா, வருத்தப்படுறியா? கவலைப்படாத, நம்ம வீடு பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கு. நீ எப்போ வேணும்னாலும் அப்பா வீட்டுக்கு போலாம். வெளியூர் போகணுன்ற அவசியம் கூட இல்லல்ல. எதுக்கு கவலைப்படுற? நீ வேணும்னா அங்கேயே கொஞ்ச நாள் இருக்கலாம். எனக்கு ஒன்னும் இல்ல. நீ சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு வேணும். அப்பதான் நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். அத கேட்டு அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த அப்படின்னு அவ அத்தைக்கு நன்றி சொன்னா. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அந்த ஊர்ல வெள்ளம் வத்திருச்சு. அனாமிகா மாமியார் வீட்ல சந்தோஷமா இருந்தா. வீட்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப தான் அப்பா வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட வம்பு பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாவே இருந்தா அனாமிகா. இப்படி அனாமிகாவோட பிடிவாதத்தால அவ கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இந்த மாதிரி கல்யாணம் எப்பவும் பார்த்ததில்லன்னு ஊர் மக்களும் வேடிக்கையா பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருந்தாங்க.